Unlimited Talks வியூவர்ஸ்க்கு எல்லாருக்கும் வணக்கம். ஸோ பிக் பாஸை வந்து வீட்டில் பார்க்க முடியாதுங்க, மிஸ் பண்ணுவாங்க எல்லாமே. நம்ம யூடியூப்பில் ஹைலைட்டாக அங்கே என்ன நடந்துச்சு, யார் மேலே தப்பு, உங்களோட மனசு உள்ள ஆதங்கத்தெல்லாம் கொட்டி திக்குது கமெண்ட் பாக்ஸை எப்பவும் காலியாக வச்சுருக்கோம். ஸோ பிக் பாஸ் வீட்டில் ஆக்சுவலாக பிக் பாஸ் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாலும் அது டே ஒன்று ஸ்டார்ட் ஆகி டே டூக்குள்ளே போயிடுச்சு. அந்த டே டூவில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு சின்ன ப்ரோமோ மூலியமாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அதை பற்றி டீட்டெயிலிங்காக யார் மேலே தப்பு, யாரை போட்டு வெளுக்கலாம், யார் மேலே கோவம் வருது, இவங்க பாவங்க, இவங்க இப்படி பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு சின்ன ஒரு இருபது செகண்ட் வீடியோ சொல்லி பார்க்கலாம்.
சும்மா இருப்பா. அவங்க பேசுறாங்க, அவங்க சாரி கேட்க சொல்ல மாட்டியா? என்னப்பா டபுள் கேம் ஆடாதீங்க போங்க. டபுள் கேம் குரல ரைஸ் பண்ணி பேசுது, அதெல்லாம் கேட்கல. பண்ணணுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து ஏன்டா வந்து சாரி கேட்கற? ஏய், பேச சொல்லுங்க. என்ன இது? கை என்னடியோ? ஏய், ஏய், விடுப்பா, விடுப்பா. நான் இங்க பேசுறேன். யாராவது ஒரு ஆளு நான் பேசுறீங்களா? ஏய், கை எடுப்பா. ஏய், ஏய், ஏய்,
எல்பி குரோசர் பெருங்காயம் வழங்கும் bigbossseason nine கோ.
வழக்கமாக நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த பிக் பாஸ் எல்லாமே ஒரு ஒன் வீக் அப்புறம் இல்லை ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் வந்து கொஞ்சம் பரபரப்பாக போகும். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தவங்களை புரிஞ்சுக்கிட்டு யாரை நம்ம சேர்த்துக்கலாம், யாரை சேர்க்க வேண்டாம், யார் மேலே திட்டலாம், யார் மேலே வெஞ்சன்ஸ் வைக்கலாம்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம இந்த பிக் பாஸ் சீசன் ஆரம்பிச்சிருக்கல, இந்த சீசனில் ரெண்டாவது நாளே வந்து போர்க்கிழமை மாதிரியே பிக் பாஸ் வீடு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வாட்டர்மெலான் ஸ்டார், அதாவது யூடியூப் மூலியமாகவே கலக்கி கடைசியாக யூடியூப்பே திட்டி நான் ஒரு பெரிய செலிபிரிட்டின்னு காமிச்சு வாட்டர்மெலான் ஸ்டாரால் ரெண்டாவது நாளே போர்க்களமான பிக் பாஸ் வீடு என்ன நடந்துச்சு அப்படின்னா வேற ஒன்றுமே இல்லைங்க. வாட்டர்மெலான் சாருக்கும் அந்த லேடிக்கும் லைட்டாக சின்ன ஆர்கியூமெண்ட்ல ஆரம்பிச்சது கடைசியாக போர்க்களமாக முடியுது. காரணம் என்னன்னா, வாட்டர்மெலான் ஸ்டார் சுட்ட ஒரு வார்த்தை, எஜுகேஷன், மரியாதை, படித்தவனுக்கு மரியாதை கொடுப்பா. என்னங்க படித்தவனுக்கு பிக் பாஸ் வீட்டில் நீ ஒரு செலிபிரிட்டி, எனக்கு தெரியல, நீ ஒரு செலிபிரிட்டின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டுருக்க மாதிரி தான் மற்றவங்களையும் செலிபிரிட்டியாக உள்ளே கூப்பிட்டுருக்காங்க. ஸோ எல்லாருமே ஒரு ஒரு இதில் வந்து அவங்களோட டேலண்ட்டை வெளிப்படுத்த உள்ளே வந்திருக்காங்க. பேசும்போது என்னங்க, எனக்கு மரியாதை கொடுங்க, மரியாதை கொடுங்க, மரியாதை கொடுங்க. உனக்கு மரியாதை அவங்க பார்த்து கொடுக்கணும், நீயா கேட்டு வாங்கக்கூடாது. வாட்டர்மெலான் சார் கரெக்டு தானே? அது மட்டும் இல்லாமல் வாட்டர்மெலான் சாரை வந்து மட்டும் டார்கெட் பண்ணனா அவர் விட்ட வார்த்தை, அதாவது படித்தவனுக்கு முதல்ல மரியாதை கொடு, படித்தவனுக்கு மரியாதை கொடுக்கணும். அந்த பொண்ணு ஒரு லெவலில் எக்ஸ்ட்ரீம் லெவலில் கத்தவும் சுற்றி இருக்கவங்களாம் விலக்கி விட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க விடுங்க விடுங்கன்னு சொன்னேன். இவர் திரும்ப திரும்ப தான் செஞ்சது சரின்னு பண்ண உடனே என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு கட்டத்தில் வந்து எல்லாருமே பொங்கி எழுந்தி அதில் என்னன்னா ஒருத்தன் கை நீட்டி அடிக்கவே போயிட்டான். கடைசியாக தள்ளி விட்டாங்க. அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அந்த பொண்ணு ஒரு பக்கம் உட்காந்து அழ ஆரம்பிச்ச உடனே என்ன கேட்டாங்க, சாரி கேளுங்க அப்படின்னாரு. நான் ஏன் சாரி கேட்கணும்னு போய்கிட்டே இருக்காரு. திரும்ப இன்னொருத்தவங்க வந்து நீங்கள் சாரி கேளுங்க பிரச்சனை சால்வ் ஆயிரும். என்றைக்குமே எந்த பிரச்சனையும் சாரி கேட்டால் சால்வ் ஆயிரும். நீங்கள் சாரி கேளுங்கன்னா சாரி கேட்காம தள்ளி விட்டே போயிட்டாரு. திரும்ப ஒரு கட்டத்தில் தள்ளி விட ஆரம்பிச்சிட்டாரு. தள்ளி விடவும்னா சுற்றி இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே என்ன ஆயிட்டாங்கன்னா டென்ஷன் ஆகி கடைசியாக வாட்டர் மிலானை சிம்பிளாக சொன்னால் வாட்டர் மிலான் சார் ஆக்சுவலாக இவர் வந்து யூடியூப்ல பேசிட்டு போயிடலாம், அங்கே பேச முடியுமா, செம்மையாக சுத்து போட்டு என்ன பண்ணிட்டாங்க, வாட்டர் மிலான் சாரை லாக் பண்ணிட்டாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவே போட்டோன்னு எனக்கு என்னடா ரெண்டாவது நாளே இப்படி ஆகிட்டீங்க, வனிதா இருக்கும்போது அது பரவாயில்ல போலுக்கு, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் போயிடுச்சு. இது ஆரம்பத்தில் வாட்டர் மிலான் சாரோட அந்த கேரக்டர்னாலயா இல்லை அவர் விட்ட வார்த்தையா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது சில பேர் வந்து இன்னும் அந்த பிக் பாஸ் வீட்டில் கொஞ்சம் அந்த ரெண்டாவது நாள் கொஞ்சம் சைலண்ட் காத்துக்கிட்டே இருக்காங்க. நமக்குள்ள ஸ்பேஸ் வரட்டுமான்னு வெயிட் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. மெயினாக வந்து நீங்கள் பிக் பாஸ் இதை நோட் பண்ணீங்களான்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக வாட்டர் மிலான் சார் ரொம்ப டென்ஷனாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் இங்கிட்டு கான்ட்ரவர்ஷியல் ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு நாட்டாம மாதிரி நம்ம பார்வதி வந்து நிற்பாங்க. என்னன்னா விடுங்க விடுங்க அதெல்லாம் பரவாயில்ல விடுங்க இதெல்லாம் சகஜம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அட்வைஸை போடுவாங்க. உண்மையிலே பார்வதி அவங்களை நமக்கு வந்து இன்னொரு விமர்சனம் இருக்குது, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். இதை பற்றி சொல்கிறதுக்கு என்னென்ன அப்படின்னா, அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது, படித்தவங்க படிக்காதவங்களாம் பிரித்து பார்க்கக்கூடாது. எல்லாருமே நம்ம வந்து ஒரு ஹவுஸ்மேட்டாக இருக்கணும், அவங்களுக்குள்ள நம்மளோட புரிதலாக இருக்கணும், அன்பாக இருக்கணும். அதில் படிப்பு வயசு வித்தியாசம்லாம் பார்க்கக்கூடாது, ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னு சொல்லி பார்வதி அவங்க நான் நாட்டாமெல்லாம் பண்ணவும் சரி சூப்பர் நம்ம பார்வதி தானே வீடியோஸில் மாதிரி ஜாலியாக இருப்பாங்கன்னு நினச்சா கடைசியாக அடுத்த ஒரு கட்டில் போய் பார்க்கும்போது எனக்கே என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது பிக் பாஸ் பார்த்தா தெரியும். ஒன்றும் இல்லைங்க, ஆக்சுவலாக வந்துட்டு அவங்க ஹவுஸ்மேட்ஸில் ஒரு பொண்ணு வந்து என்ன பண்ணுன்னா, என்னக்கா நீங்கள் கண்ணாடி போடல இடுப்பு வலி பரவாயில்லையா அப்படின்னு கேட்டிருப்பாங்க பார்வதிக்கு. வந்துச்சு பாரு அடுப்பில் வச்ச சட்டி மாதிரி திடீர்னு சூடாயிருவாங்க. சூடாகி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்ன கேட்டா என்ன கேட்டா கண்ணாடி போடலையா, கண்ணாடி போடல நீ பார்த்தியா, நான் லென்ஸு கூட போட்டிருப்பேன். அந்த பொண்ணு உண்மையிலேயே நான் நான் சொன்னாலும் நீங்கள் பார்த்தா உங்களுக்கே தெரியும், அந்த பொண்ணு ஆக்சுவலாக யதார்த்தமாக கேட்டிருக்கும், எனக்கா கண்ணாடி போடலையா அப்படின்னு கேட்டிருக்கும். உடனே பார்வதிக்கு செம்ம கோவம் வந்துடும், இந்த மாதிரி ஆக்டிவிட்டிலாம் காட்டாது, இந்த மாதிரிலாம் பேசியிருந்தா நான் வேற மாதிரி பேசிடுவேன் அவ்வளோதான் உனக்கு. நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் அவங்க வாட்டர் மிலான்ட்ட பேசும்போது அவங்க பார்த்த டோனும் அந்த பாத்ரூம்குள்ள அவங்க பேசின டோனும் டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என்னமா அந்த பொண்ணு கேட்டுச்சு, கண்ணாடி போடல என்னென்ன கேட்டுச்சு, அது போடலாம் போடல அப்படின்னு சொல்லி தான் முடிஞ்சிருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு அவங்க இந்த மாதிரி இதெல்லாம் பேசினா வேற மாதிரி ஆயிடுன்னு சொல்லி கடைசி அந்த பொண்ணோட ஃபேஸே மாறி போச்சு. அந்த பொண்ணு கடைசியாக சாரி கேட்குற நிலைமைக்கு போச்சு. அந்த சாரி கூட ஆமாம் எல்லாரும் பண்ணிட்டு நீங்கள் கேட்குற டோன்லேயே தெரிஞ்சிடும் நீங்கள் சாரி கேட்குறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி. அந்த பொண்ணு என்ன கேட்டுச்சு, கண்ணாடி போடலன்னு தானே கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீனுக்கு நம்ம டக் பண்ணி போனோம் அப்படின்னா திடீர்னு ஒரு செகண்ட் வந்து ஓவியா கண் முன்னாடி வந்துட்டாங்க. ஓவியாவா அப்படின்னு நானும் கொஞ்சம் ஒரு செகண்ட் பிரதர் அது ஓவியா தானே, கொஞ்சம் ஜூம் போங்க கொஞ்சம் ஜூம் போங்க அப்படின்னு பார்த்தா கடைசியாக பார்த்தா அது ஓவியா இல்லை வேற ஒரு பொண்ணு. அந்த பொண்ணோட பேரை நான் பின்னாடி சொல்கிறேன். ஒன்றுமே இல்லைங்க, அந்த இதில் வந்து தண்ணி குடிக்காத அப்படிங்கிறதுக்காக ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாங்க. நானும் என்னோட வழக்கமாக வனிதா இருக்காங்க, ஆக்சுவலாக சேரன் சாரி மாதிரி ஒரு கேரக்டருக்கு ஓவியா மாதிரி ஒரு ஆள் இல்லையேன்னு பார்த்தா உடனே அந்த பொண்ணு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கும். நம்ம பேசும்போது நம்மளை நேராக பார்க்கலன்னா அது எந்த அளவுக்கு இரிட்டேட் ஆகும் அப்படிங்கிறதுக்கு செம்மையாக அந்த பொண்ணு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கோம். அது கடைசியாக அந்த தண்ணி குடிக்காதன்னு அந்த ஒருத்தன் பண்ணியிருப்பான்ல அவனே குழம்பி போகிற அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு கடைசி அங்கே ஒரு ரவுண்ட் அடிச்சு ஒரு இடத்துல நிற்பாங்க பாருங்க. உண்மையிலேயே எனக்கு அப்படி தோணுச்சு. கமெண்ட் பண்ணுங்க நீங்களும் கீழே வந்து ஓவியா மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சா இல்லையாங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆக்சுவலாக வந்து நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி பிக் பாஸ் வீட்டில் ஆரம்பத்துலேருந்து உள்ள இவங்கெல்லாம் வர்றாங்க அப்படின்னு அது விமர்சனத்துக்குள்ளானாலும் ஃபஸ்ட்டே ஆரம்பிச்சாலும் தெரியும். ஆனால் செகண்ட் டேட்டில் இவ்வளவு சூடாக போகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. வாட்டர் மேன் சார் தான் நமக்கு வந்து இந்த டைமில் இன்னைக்கு டேட்டில் எனக்கு கொஞ்சம் கடுப்பான ஒரு விஷயம்னா, எதுக்கு எடுத்தாலும் எஜுகேஷன் எஜுகேஷன் சொல்லவே கூடாதுங்க. எஜுகேஷன் வந்து எந்த இடத்துல பேசணும், எஜுகேஷனை வச்சு ஒரு மனுஷன் நம்ம சூஸ் பண்ணவே முடியாது. ஸோ என்னால் எனக்கு வாட்டர் பிளான் பண்ணது ரொம்ப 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 தப்பு, அவ்வளோதான், நீ வெளில வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி கீழே கமெண்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ரெண்டாவது வந்து பார்வதி, ஆக்சுவலாக ஒருத்தங்க வந்து நமக்கு நார்மலாக கேட்குறாங்களா, கோவமாக கேட்குறாங்களா, கார்னர் பண்ணி கேட்குறாங்களா, அது நமக்கு தெரியாது. ஒருவேளை அவங்க உண்மையாகவே நார்மலாக கேட்டிருக்கலாம், இல்லை உண்மையாகவே பாயிண்ட் ஆஃப் பண்ணி கேட்டிருக்கலாம். ஆனால் அதுக்கு நீங்கள் கொடுக்குற எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குல்ல, அது கொஞ்சம் முக்கியமோ என்னமோ தெரில. ரெண்டாவது நாளே சித்து வேலையும் விளையாட்டையும் காட்டின bigboss வீடு வந்து ரெண்டாவது நாளே போர்க்களமாக ஆனது பெரிய பரபரப்பாக பேசுது. ஸோ இன்னைக்கு நைட்டு இருக்கு சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு இன்னைக்கு டேட்டில் எனக்கு ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணதுன்னா அந்த குட்டி பொண்ணு தான். ஸோ ரொம்ப அழகாக ஓவியா மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி தெறிக்க விட்டாங்க. ரெண்டாவது ரெண்டாவது ஒன்று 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 மெயினாக அந்த பலூன் அக்கா, அக்கா நீங்கள் வந்து சைலண்ட்டாகவே இருக்கீங்க. உங்களோட தேவை, உங்களோட சேவை பிக் பாஸுக்கு தேவை. பசங்களாம் பெருசாக எதிர்பார்க்காங்க, நான் பெருசாக எதிர்பார்த்தது இல்லை. உங்களோட கண்டென்ட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்க. தயவு செய்து உங்க நீங்கள் பேசுகிறீங்க, ஏன்னா உங்களோட சைலண்ட், நீங்கள் நடக்கிற மூமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே உத்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க பசங்க. ஸோ உங்களோட பர்ஃபார்மன்ஸ், உங்களோட விளையாட்டு என்னங்கிறத கூடிய சீக்கிரத்தை நாங்கள் பார்க்கணும். ஏன்னா நான் திரும்பவும் சொன்ன மாதிரி தான், உங்களோட தேவை பிக் பாஸுக்கு தேவை, ஆடியன்ஸ்க்கு தேவை. ஸோ பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் இருக்குது. உண்மையிலே வந்து வாட்டர் மிலான் இருக்கலாம், பார்வதியாக இருக்கலாம், பலூன் அக்காவாக இருக்கலாம், இன்னும் நான் சொன்ன மாதிரி ஓவியா செகண்ட் பார்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பீப்புள்ஸ் எல்லாருமே இருக்காங்க. உண்மையிலே ரெண்டாவது நாளே விறுவிறுப்புக்கும் பரபரப்புக்கும் சந்தமே இல்லை. ஆனால் வாட்டர் மிலான் நம்ம என்னதான் திட்டினாலும் மேலே கை வச்சிருக்க வேண்டாமோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்படி கை நீட்டுவாங்களா நான் எதிர்பார்க்கல. ஆனால் வாட்டர் மிலான் பண்ணதும் வெளியில் யூடியூப்ல இருக்கும்போது அவர் பேசின கான்ட்ரவர்ஷியான விஷயங்கள் உள்ளே போய் பேசினா சுத்து போட்டுருவாங்க. ஸோ vijaysethupathy சார் என்ன பேச போறாரு, என்ன நடக்க போகுது, கீழே கமெண்ட் பாக்ஸில் என்னெல்லாம் கிழிக்க போறீங்க அப்படிங்கிறத நான் ஆர்வத்தோட காத்திருக்கேன். நான் திரும்பவும் சொன்ன மாதிரி தான், வீட்டில் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்களா, யார் மேலே தப்பா, யாராவது திட்டி தீக்கணும் பிக் பாஸ்ல அப்படின்னா நம்ம சேனலுக்கு வாங்க, கீழே கமெண்ட் பண்ணி கிழிச்சு தள்ளலாம். சூப்பராக ஜாலியாக பேசலாம். யார் மேலே தப்பு இருக்குது என்னங்கிறது எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிடலாம். ஸோ சீசன் அந்த இந்த ரெண்டாவது நாள் என்ன நடக்க போகுதுங்கிறத நானும் உங்களை மாதிரி செம்ம எக்ஸ்பெக்டேஷனில் சும்மா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். அடுத்தடுத்து நடக்கிறது என்னங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். Thank you so much.